நான் விடுகதை கேட்பேன், அதுக்கு கரெக்டான பதில் சொல்லலாமா? ஆ, கேட்குறேன் நான்.
சொல்லலாம்.
நான் வெட்டுப்பட்டால் வெட்டியவனை அழ வைப்பேன். நான் யார்?
வெங்காயம்.
வெங்காயம்.
உலகம் எங்கும் படுக்கை விரித்து உறங்காமல் அலைகிறான். அவன் யார்?
கடல் அலை.
கடல் அலை.
உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம். அவன் யார்?
தடாத்து.
தடாஸ்.
ம். தாடிக்காரன் மீசைக்காரன் கோயிலுக்கு போனால் வெள்ளைக்காரன். அவன் யார்?
தேங்காய்.
தேங்காய்.
தாடிக்காரன் மீசைக்காரன் கோயிலுக்கு போனால் வெள்ளைக்காரன். அவன் யார்?
தேங்காய். தேங்காய்.
குட்.
தேங்காய்.
என் குதிரை கருப்பு குதிரை, குளிப்பாட்டினால் வெள்ளை குதிரை. அவன் யார்?
உளுந்து.
ம்.
உளுந்து.
மண்ணை சாப்பிட்டு மண்ணிலே வாழ்ந்து மண்ணோடு மண்ணாவான்.
மண்புழு.
அவன் யார்?
மண்புழு.
மண்புழு.
உயரத்தில் இருந்து விழுவான், அடியே விழாது, தரைக்குத்தான் சேதாரம்.
அருவி.
அருவி.
குட். பச்சை கீரை சமைக்க உதவாது, வழுக்க உதவும். அவன் யார்?
பாசி.
அடர்ந்த காட்டின் ஒற்றையடி பாதை. அவன் யார்?
தலை.
தலை.
வித்தி.
தலை வகிடு.
தலைவாகிடு.
தலைவகிடு.
ராஜா உண்டு, ராணி உண்டு, மந்திரி உண்டு, ஆனால் நாடு இல்லை. அவன் யார்?
சீட்.
சீட்டு.
சீட்டு.
சீட்டுன்னு சொன்ன அப்பதான் நல்லா இருக்கும்.
சீட்டு கட்டு.
சீட்டு கெட்டு.
சீட்டு கட்டு.
சீட்டு கட்டு.
சீட் கட்டு.
சீட்டுக்கு கெட்டு.
மேலே மேலே செல்லும், ஆனால் கீழே வராது. அது என்ன? மேலே மேலே செல்லும்.
வயிற்று.
வயது.
வயது.
மென்மையான உடம்புக்காரன், பாரம் சுமக்கும் கெட்டிக்காரன். அவன் யார்? மென்மையான உடம்புக்காரன், பாரம் சுமக்கும் கெட்டிக்காரன்.
நட்ட.
குட்.
அட்டை.
அனலிலே பிறப்பான், ஆகாயத்தில் பறப்பான். அவன் யார்? அனலிலே பிறப்பான், ஆகாயத்தில் பறப்பான். அவன் யார்?
ஆ.
வழக்கு.
புகை.
குபை.
புகை.
புகை.
வாசலிலே எண்ணெய், தலையிலே கொள்ளி.
விளக்கு.
விளக்கு
விளக்கு. துளி.
திரி.
திரி.
விளக்கு திரி.
இடி. விளக்கு திரி.
ஆயிரம் பேர் அணி வகுத்தாலும் ஒரு துளி தூசி கிளம்பாது. அவன் யார்?
எறும்பு.
எறும்பு.
கூ கூட்டம்.
எறும்பு கூட்டம்.
கூட்டம்.
கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்சாதவன் நீரை கண்டால் பதைபதைக்கிறான்.
நெருப்பு. நெருப்பு.
ம்.
நான் பாட்டு பாடு.
கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியும் பூ. அவன் யார்? கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே அலையும் பூ என்ன பூ? கடலிலே கலந்து கரையிலே பிரிந்து தெருவிலே திரியும் பூ. அவன் யார்?
உப்பு.
உப்பு. கந்தல் துணி கட்டியவன் முத்து பிள்ளைகளை பெற்று மகிழ்ந்தான். அவன் யார்? கந்தல் துணி கட்டியவன் கந்தல் துணி கட்டியவன் முத்து பிள்ளையை பெற்று மகிழ்ந்தான். அவன் யார்? கந்தல் துணி கட்டியவன் முத்து பிள்ளை பெற்று மகிழ்ந்தான். அவன் யார்? தெரியாதா? சோள கதிர்.
சோளக்கதி.
கடலிலே கடலிலே கலக்காத நீர், எவரும் குடிக்காத நீர். அது என்ன? கடலிலே கலக்காத நீர், எவரும் குடிக்காத நீர். அது என்ன?
உப்பு தண்ணி.
கண்ணீர்.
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 தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்கலாம், எட் தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது. அவன் யார்?
முடுவு. முதுகு.
கலர்பூ கொண்டைக்காரன் காலையில் எழுப்பி விடுவான். அவன் யார்?
கோ கோழி. கோழியா?
சரி.
கோழி. சேவல்.
ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும். அவன் யார்? ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும். அவன் யார்?
எடுப்பு வட்டி.
ஊதுவத்தி.
உருவட்டி.
ஊதுவத்தி.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, அதுவும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.